பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை 2 நாளாகமம் 1வது அதிகாரம் 12வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன்னிருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின்னிருக்கும் ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து இவ்விதமாய் சொல்ல விரும்புகிறார். ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, இது நம்ம எல்லாருடைய ஆசை. கர்த்தர் எனக்கு ஐஸ்வர்யத்தை தர வேண்டும், எனக்கு சம்பத்தை தர வேண்டும், எனக்கு கனத்தை தர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறது நம்ம எல்லாருடைய ஆசை. ஆனால் தேவன் எல்லாருக்கும் இதை கொடுப்பதும் இல்லை, எல்லாரும் இதை பெற்றுக் கொள்ளுவதும் இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் இந்த வார்த்தை சொல்லப்பட காரணம் என்ன, அல்லாவிட்டால் இந்த வார்த்தை சொல்லப்பட்டதான சூழ்நிலை என்ன என்பதை சற்று நாம் வேதாகமத்தை திரும்பி பார்ப்போம் என்று சொன்னால், தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாய் சாலோமோன் அபிஷேகம் பண்ணப்படுகிறார். இப்படி சாலோமோன் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற இந்த சாலமோன் அவனும் அவனோடு கூட அவனுடைய 1000க்கு அதிபதிகளும் 100க்கு அதிபதிகளும் நியாயாதிபதிகளும் இஸ்ரவேல் கோத்திரத்துடைய தலைவர்கள் எல்லாரும் சோதரம் கிபியோன் இருக்கிற மேடைக்கு போனார்கள். ஏன்? தேவனுடைய பெட்டி தாவீது கூடாரம் போட்டு அங்கே வைத்திருக்கிற அந்த தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இடத்திற்கு போனார்கள். காரணம், இங்கே மோசே செய்த அந்த உடன்படிக்கை பெட்டி அங்கே இருக்கிறது. இங்கே போனது மட்டுமல்ல, சாலமோன் அந்த அங்கே இருந்த அந்த பலிபீடத்திலே அவன் பலிகளை செலுத்துகிறான். அந்த பலிகளை செலுத்தி அவன் தேவ சமூகத்தை தொழுது கொண்ட பொழுது கர்த்தர் அந்த ராத்திரியிலே அந்த சாலமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது சாலமோன் இவ்விதமாய் சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த ஜனத்துக்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும் என்று சொல்லி சாலமோன் அங்கே தேவனிடத்திலே கேட்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, சாலமோன் ராஜாவாய் இருக்கிறார். இந்த ராஜா ஜனங்களை நடத்துவதற்கு வேண்டிய ஞானத்தை கேட்டபடியினாலே இப்பொழுது கர்த்தர் ஞானத்தையும் அறிவையும், அவன் கேட்ட ஞானத்தையும் அறிவையும் மாத்திரமல்ல, ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் சம்பத்தையும் கொடுக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு ஒரு ராஜா தன்னுடைய ராஜாங்கத்தை திறமையாய் நடத்த வேண்டியதற்குரிய அத்தனையும் கர்த்தர் கொடுக்கிறார். அப்படியானால் சாலோமோனுக்கு சோதரம் கொடுத்த அந்த ஐஸ்வர்யத்தின் கனத்தை சற்று பார்ப்போம் என்று சொன்னால், சாலோமோனுக்கு 1400 ரதங்களும் 12,000 குதிரை வீரர்களும் இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இவைகளை அவன் அந்த ரதங்களின் பட்டணங்களிலும் தன்னோடு கூடவும் வைத்து கொண்டான். அது மாத்திரமல்ல, வெள்ளியையும் பொன்னையும் கற்களைப் போலவும் கேதுரு மரங்களை சோதரம் காட்டத்தி மரங்களைப் போலவும் அவன் இருக்கும்படியாய் சேர்த்து கொண்டான் என்று சொல்லுகிறது. அதோடு கூட சாலோமோனுக்கு இருந்த ரதங்களும் குதிரைகளும் எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்டன. எகிப்திலிருந்து இவைகளை ஒப்பந்த விலை கிரயத்திற்கு வாங்கினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, ஒரு ராஜாங்கத்தின் மகிமைக்குரிய எல்லா செல்வத்தையும் கர்த்தர் கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கர்த்தர் கொடுக்க காரணம் என்ன தெரியுமா? அவன் தனக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கேட்டான். அந்த ஞானத்தையும் அறிவையும் கொண்டு அந்த ராஜாங்கத்தை சிறப்பாய் நடத்துவதற்கு கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு வேண்டிய ஐஸ்வர்யத்தை, நாம் செய்வதற்கு வேண்டிய நம்முடைய காரியங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தர விரும்புகிறார். எனவே அதை பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்க நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சாலமோன் ஞானத்தையும் அறிவையும் கேட்ட பொழுது அந்த ராஜாங்கத்தை சிறப்பாய் நடத்துவதற்குரிய ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. இப்பொழுதும் தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான ஆண்டவரே காரியங்களை என் ஆண்டவர் கொடுப்பீராக. இவர்கள் தங்களுடைய காரியங்களை நடத்துவதற்கு தேவையான ஐஸ்வர்யமும் கனமும் என் தேவனால் கொடுக்கப்படட்டும். உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் அதை நிறைவாய் அளிக்கிறபடியினால் உமக்கு நன்றி. இப்பொழுதும் தொடர்ந்து தேவ கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். தொடர்ந்து நாள் முழுவதும் கர்த்தர் எங்களோடு கூட வாரும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆம்.